முருகு என்றால் அழகு, முருகனை தமிழ் கடவுள் என்றும் அழைப்பார்கள்.
முருகன் என்றால் அழகன். முருகனின் அறுபடை திருக்கோவில்கள் பெருமை பெற்றவை.
அதில் ஒன்றுதான் நம் கரட்டுமேடு திருக்கோவில்.
கோவையில் அமைந்திருக்கும் சிறப்பு பெற்ற திருக்கோவில் கரட்டுமேடு. அதை பற்றிய சிறிய காட்சிகள் தொகுப்புகள் இதோ நண்பா.
முருகா, முத்து குமரா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
இப்போ நம்ம கோயம்புத்தூருக்குள்ள வந்தாச்சு. ஸோ நம்ம கரட்டுமேடு திருக்கோவிலை பார்க்க போகணும். ஸோ அதுக்கு எங்கே நம்ம பஸ் ஏறணும்?
காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டில் ஃபார்ட்டி ஃபைவ் சி இல்லாட்டி சக்தி பஸ்ஸு, அதில் ஏறினீங்கன்னா கரட்டுமேடு கோவில்னு சொன்னால் சரவணம்பட்டி அடுத்த ஸ்டாப் தான் கரட்டுமேடு. ஸோ நீங்கள் வந்து கரட்டுமேடை வந்து ரீச் பண்ணிடலாம்.
நான் இப்போ கேள்விப்பட்டேன் கும்பாபிஷேகம் இதெல்லாம் நடந்துச்சுன்னு. ஸோ இப்போ எப்படி இருக்கு கோயில்?
முன்னாடி வந்து எதுவுமே ரெடி பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்போ கும்பாபிஷேகத்துக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு முருகன் கோயில் வந்து விசிட் பண்ணணுன்னா கரட்டுமேடு கோயிலை வந்து விசிட் பண்ணலாம்.
நண்பா, என்ன இது எல்லாமே மாற்றிருக்காங்க, எல்லாத்தையும் சீரமைப்பு படுத்திருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? அருமையாக இருக்குது கோயில்.
சீரமைப்பு வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறனால எல்லா சீரமைப்பும் நடந்துச்சு. அதனால மட்டும் இந்த கோயில் ஃபேமஸ் இல்லை. முன்னாடியிலேருந்து கரட்டுமேடு கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த கோயில் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கும் சரி, வெளியில் உள்ள மக்களுக்கும் சரி, இந்த கரட்டுமேட்டில் முருகன் கோயில் இருக்கிறங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன்.
அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, வயசானவங்க கூட ஈஸியாக ஏறலாம். இது வந்து ரொம்ப லாங் மலையெல்லாம் கிடையாது. இது ஒரு குன்று, சின்ன ஒரு மலை. ஸோ அதனால் வந்து வயசானவங்க கூட ஏறுறதுக்கு நல்லா இதாக இருக்கும். ஸோ முருகர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் லுக்கில் இருப்பார் இதில்.
அது மட்டும் இல்லாமல் முருகன் கோயில் பக்கத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த சிவன் கோயில் இருக்குது.
அது எங்களால் வீடியோ எடுக்க முடியல, அலோவ் பண்ணல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் முருகர் கூட வீடியோ எடுக்கல. அந்த பிளேஸ் நாங்கள் எப்படி போகிறோம் வரோம் அது மட்டும் தான் வீடியோ எடுத்தோம். ஸோ அதை பற்றி நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் காமிக்கிறோம். முடிஞ்ச அளவு எது காமிக்க முடியுதோ காமிக்கிறோம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். அது இல்லாமல் நானுமே ரியலைஸ் பண்ணேன், இந்த கோயிலில் நிறைய பவர் இருக்குது, அது இல்லாமல் வந்து எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிற நீ?
கண்டிப்பாக இப்போ மக்கள்லாம் நிறைய பேர் அங்கே வேண்டுதல் பண்ணுறாங்க. அந்த வேண்டுதல் பண்ணையில் அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே நல்லது நடந்துருது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி வேண்டுதல் பண்ணுறாங்க, அப்போதைக்கு முருகன் வந்து அருள் புரிகிறாரு.
இது வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் எந்த டேட்டில் ஓப்பனில் இருக்கும் அப்படிலாம் தெரியுமா?
இதான் தான் போர்டு இருக்கேன் நண்பா, நீயே பார்த்துக்க.
ஆமாம், கரெக்டு தான். இந்த இந்த நாளில் இப்படி வந்துடலாம். சரி, ஓகே.
ஓகே, மேலே ஏறலாம், சாமி தரிசிக்கலாம், எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே, கண்டிப்பாக.
என்ன நினைக்கிற?
ஆமாம், கண்டிப்பாக எல்லாரும் வேண்டுதல் வச்சு நடந்திருக்குது. நம்ம வேண்டுதல்னு நினச்சி போகக்கூடாது, சாமிக்காக நம்ம பண்ணுறோம்.
சாமிக்காக
ஸோ அதனால் போய் பார்க்கலாம் என்னென்னு.
போய் பார்த்துட்டு தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த இன்ஃபோ போதும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் எல்லாம் வந்து இந்த கரட்டுமேடு கோயிலை பாருங்க.
கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரொம்ப சக்தியான சக்தி வாய்ந்த கோயில். அதனால் எல்லாருமே மஸ்ட்டாக வந்து பார்த்துருங்க.